ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸில் இருக்கிற ஒரு ஃபேமஸான JIGARTHANDA கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கடையை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 29 வருஷமாக இந்த கடை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரேஸ் கோர்ஸில் கேஜி தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்கும். ஸோ இங்கே 28 வருஷமாக இங்கே ஹோம்மேடாக இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். ஸோ அதுக்காகவே கடைக்கு போய் நம்ம வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். உண்மையிலே எப்படி இருந்துச்சு கேட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் சில்னஸ், அங்கே உள்ள டேஸ்ட்டு அண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் நிறைய JIGARTHANDA சாப்பிட்டுருக்கலாம், பட் இது வந்து கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டியாவது கோயம்புத்தூர் போயிருந்தீங்கன்னா இந்த கடையை மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். 29 இயர்ஸாக இதை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். நாங்கள் போகும்போதே கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸோ டேஸ்ட்டும் பக்காவே இருந்துச்சு. அண்ட் இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 60 ரூபாய். ஸோ நீங்கள் பார்சலும் வாங்கிட்டு போகலாம். பார்சல் வாங்கினீங்கன்னா 80 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அண்ட் இன்னொன்று, நீங்கள் அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், சூப்பராகவே இருக்கும். ஸோ வெள்ளி கிளாஸ்லாம் கொடுப்பாங்க. அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சில்னஸ் வந்து அவ்வளோ சில்லுன்னு இருக்குங்க. ஸோ நம்ம வாயில் போட்டு நம்ம பல்லே கூசுற அளவுக்கு சில்லுன்னு இருக்கும். அண்ட் டேஸ்ட்டும் அதுக்கேற்றாப்புலேயே அதிகமாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் என்னடா JIGARTHANDA இவ்வளோ வரல சாப்பிட்ருக்கீங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்களே சொல்கிற அளவுக்கு ஒர்த்தாக இருக்குங்க. இங்கே பார்சல் வாங்கினீங்க அப்படின்னா அந்த பார்சலுக்குள்ளே இவ்வளோ ஐஸ் கட்டி போட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அந்த ஐஸ் கட்டி அப்படியே இருக்கும். அந்த வெள்ளி கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் ரேஸ்கோர்ஸ் ஃபேமஸ் JIGARTHANDAன்னு போட்டிருக்கோம். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan Speaksக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.